யதாக்னே தாகியா சக்தி ராமகிருஷ்ணே ஸ்திதாகியா சர்வ வித்யா ஸ்வரூபம் தாம் சாரதாம் பிரணமாமி. திருமூவரை வணங்கி இங்கே இருக்கும் துறவி பெருமக்களினுடைய பாதம் பணிந்து இந்த உரையை துவங்குகிறேன். எல்லாம் வல்ல திருமூவரின் அருளால் எதுவும் சாத்தியமே. அதன் அடிப்படையில் அமைந்த இந்த குயிலம் கிராமத்திலே திருமூவரின் அருளை பெறுவதற்காக வந்திருக்கின்ற நம்மையெல்லாம் இங்கே வரப்பணித்த நமக்கெல்லாம் அதற்கு அருள்பாலித்த திருமூவருக்கு முதலில் நாம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோமாக. நமக்கு பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணனுடைய அருள் கிடைத்திருப்பதற்கான நாம் காரத்து காரணத்தை ஆராய்வோமாக. ஒரு சோலை நிறைந்த பகுதி, அங்கே நான்கு யோகியர்கள் நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். மிகவும் உயரமான ஒரு மதில் சுவரை கொண்ட ஒரு பகுதி. அதன் உள்ளே ஆனந்தமாக இசை, மகிழ்ச்சியான மங்கள கீதம் அனைத்தும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. முதலாவது அந்த நால்வரில் முதலாவதாக ஒருவர் ஒரு ஏணியை கொண்டு வந்து போட்டு அந்த மதில் மேலே ஆர்வத்தோட ஏறி எட்டி பார்க்குறாரு, உள்ள என்ன நடந்துட்டு இருக்குன்னு. அப்புறம் கீழே இருக்கிற மூணு பேரும் என்ன எதிர்பார்ப்பாங்க, அங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லுவார்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற அந்த தருவையில அவர் எகிரி உள்ள குதிச்சிடறாரு. மீதி இருக்கிற அந்த மூணு பேர்ல இரண்டாம் அவர் மீண்டும் மேலே ஏறுகிறார். அவரும் மேலே ஏறி போய் பாரு, கீழே இருக்கிற ரெண்டு பேரும் அவராச்சும் சொல்லுவாரான்னு எதிர்பார்ப்போட இருக்காங்க. அவரும் உள்ள குதிச்சிடுறார். இதே போல மூன்றாம் அவரும் சென்று பார்க்கிறார், உள்ளே குதித்து விடுகிறார். நான்காம் அவர் செல்கின்றார், சென்று பார்த்துவிட்டு கீழே இறங்கி வருகிறார். இறங்கி வந்து அங்கே இருக்கின்ற மக்கள் அனைவரையும் அழைக்கின்றார். இங்கே ஓர் பேரானந்த சந்தை நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதனை விட்டுவிட்டு நாமெல்லாம் இங்கே இருந்து கொண்டிருக்கிறோமே, உங்கள் அனைவரையும் நான் அழைத்துச் செல்கிறேன் என்று கூறுகிறார். அவர்தான் நமக்கு கிடைத்த பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர். அவர் இங்கே நம்மை அனைவரையும் வரவழைத்து இங்கே நமக்கு ஆனந்த சந்தையை இங்கே வழங்கி கொண்டிருக்கின்றார். நாம் பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர், அன்னை சாரதா தேவியார், சுவாமி விவேகானந்தரனுடைய அருளில் அன்பில் நனைந்து கொண்டிருக்கின்றோம். அதனை உணர்ந்தவர்களுக்கு அது புரியும். நாம் அனைவருக்கும் உணர்வதற்காகவும் புரிய வைப்பதற்காகவுமே இங்கே அழைத்து இருக்கின்றார். அதற்குரிய தூரம் மிக மிக நெடிய தூரம் அல்ல, மிக மிக விரைவில் நமக்கு அது வாய்க்கும்.
பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரை தொடர்ந்து அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் சுவாமி விவேகானந்தரின் வழியிலேயே நமக்கு பல்வேறு துறவி பெருமக்களை நமக்காக வழங்கி மடங்கள் மூலமாக நமக்கெல்லாம் அந்த ஆனந்தத்தை அளித்து கொண்டிருக்கிறார்கள். எப்பவுமே சொல்லுவாங்க, நாம் பகவானை நோக்கி ஓர் அடி எடுத்து வைத்தால் பகவான் நம்மை நோக்கி மீதி இருக்கிற அந்த தொண்ணூத்தொன்பது அடிகளும் எடுத்து வைக்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் தான் அதற்கு தயாராக இல்லை. ஆனால் நம்மை இவ்வாறு தயார்படுத்தவே நமக்கு துறவி பெருமக்கள் இருக்கிறார்கள். இங்கே நமது குயிலம் கிராமத்தினுடைய வரலாறை கண்டோம். பாண்டுரங்கன் ஐயா அவர்கள் சொன்னாங்க, கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து ஆண்டுகளாக இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதன் வாயிலாக இங்கே ஸ்ரீ ராமகிருஷ்ண மடம் எழுந்தருளி இருக்கிறது. மீண்டும் இரண்டாவதாக இங்கே அருள்பாலிக்க இருக்கிறார்கள். இதுவெல்லாம் தான் நாங்கள் இங்கே உள்ளே வந்து நாங்கள் உற்சாகமாக பணி செய்வதற்கும் ஒரு முன்னுதாரணமாகவும் எங்களுக்கு ஒரு உள்ளார்ந்த நம்பிக்கையையும் அருளையும் கொடுத்து கொண்டிருக்கின்றது. மேலும் பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரை நாம் பற்றி கொண்டால் அவர் நமது கைகளை பிடித்து அழைத்துச் செல்வதை நம்மால் உணர முடியும். அது அன்றாட வாழ்க்கையில் நாம் இறைவனை பற்றி கொள்வோம், இறைவனுடைய பாதையில் நாம் நடந்து செல்வோம். மேலும் நாட்றம்பள்ளியினுடைய தலைவர் சுவாமிஜி கூறும்போது சொன்னார்கள், ஜீவ சேவையே பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்தது. சுவாமி விவேகானந்தரும் அதேதான் கூறினார். அதற்காக நாம் ஒரு உதாரணம் பார்த்தோம் என்றால், ஒரு முதலாளி இருக்கின்றார். அவர் ஒரு கோயிலுக்கு வாழைப்பழங்கள் நன்கொடையாக தன்னோட தோட்டத்திலிருந்து அனுப்பி வைக்கிறார். அந்த தோட்டத்தினுடைய வேலைக்காரன் என்ன பண்றான், அந்த வாழைப்பழங்கள்லாம் கொண்டு போகிறான். முதலாளி சொல்லி அனுப்பிடுறார் அந்த வேலைக்காரன்ட்ட, நீ அந்த வாழைப்பழங்கள்லாம் கொண்டு போய் அந்த கோயில்கிட்ட ஒப்படைச்சிட்டு அந்த தர்மகர்த்தாட்ட நீ எவ்வளோ கொண்டு போகணுன்ற கணக்கு எனக்கு எழுதி கொண்டு வந்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இவரும் அந்த தோட்டத்து வேலைக்காரரும் வாழைப்பழத்தையெல்லாம் கொண்டு செல்கின்றார். அவர் போய் சேர்றது கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு மணி நேரம் ஆகுது. ஆனா முதலாளி போக்குவரத்து செலவு காசு கொடுக்கல, சாப்பாட்டுக்கும் காசு கொடுக்கல. சரி, போக்குவரத்துக்காச்சும் நடந்து போயிடலாம், இந்த பழத்தெல்லாம் கொண்டு போய் கோயிலில் சேர்த்தணும், நடந்து போக ரொம்ப டயர்ட் ஆயிடுறாரு. முதல்ல மதிய உணவுக்காக ஒரு மூணு வாழைப்பழத்தை சாப்பிட்றாரு. திரும்பவும் இரவு உணவுக்கு ஒரு மூணு வாழைப்பழத்தை சாப்பிட்றாரு. அந்த கோயில் தர்மகர்த்தா என்ன பண்றாரு, எண்ணி பார்க்குறாரு. முந்நூறுல இருநூத்தி தொண்ணூத்தி நாலு பழம்னு கணக்கு எழுதுறாரு. ஆனா எவ்வளோன்னு தெரியாது, வேலைக்காரன்ட்ட எவ்வளோன்னு சொல்லலை. அந்த தர்மகர்த்தா எழுதி கொடுத்து ஒரு சீட்டில் அனுப்பி விட்டுட்டாரு. அந்த வேலைக்காரனும் மறுநாள் காலையில கொண்டு வந்து தன்னோட முதலாளிகிட்ட நீட்டுறான் அந்த காகிதத்தை. முதலாளி அந்த காகிதத்தை பார்த்த உடனே சரியான கோபம், பிடிச்சவனை உதைக்கிறார், அடிக்கிறார். ஒன்றும் அவன் அப்புறம் அழுதுகிட்டே போய் ஓய்வுக்கு சென்று விடுகிறான். அன்று இரவு முதலாளி படுத்து உறங்கச் செல்கிறார். அப்பொழுது கனவுலே பகவான் அவருடைய இஷ்ட தெய்வம் தோன்றுகிறார். அப்பா, நீ எவ்வளோ பெரிய பாக்கியவான், எனக்கு எவ்வளோ பெரிய சேவை செஞ்சிருக்க. நான் இன்னைக்கு ஆறு பழங்கள் சாப்பிட்டேன், ரொம்ப சுவையா இருந்தது. உன்னுடைய தோட்டத்தில் பழுத்த வாழை அவ்வளவு சுவையப்பா அப்படிங்கிறார்.
இவர் கொடுத்தது முந்நூறு, அங்க கடவுள்கிட்ட போய் சேர்ந்தது எத்தனை? இருநூத்தி தொண்ணூத்தி நாலு. ஆறு பழம் சாப்பிட்டது யாரு? அங்கே சேவகன். அப்படி இங்கே இறைவனுக்காக கொடுக்கின்றது மனிதர் மூலமாக கொடுக்கின்ற சேவையே உண்மையான சேவை என்பதை அவருக்கு அதன் மூலமாக காட்டி அருளினார். நாம் அவர்களை தண்டிப்போமானால் யாரை தண்டிச்சதாகும்? இறைவனை தண்டித்ததாகும். எனவே நாம் ஏழைகளின் மனதினிலும் நம்முடன் இருப்பவர்கள் மனதிலும் இறைவனை காண்போமாக. இவை அனைத்தும் நமக்கு வழிவகுக்குமாக. இதற்கெல்லாம் முன்னோடியாக இருக்கின்ற ராமகிருஷ்ண மடம் மற்றும் மிஷன், அதன் துறவி பெருமக்கள் மற்றும் பாண்டுரங்கன் ஐயா போன்ற இல்லற பக்தர்களையும் வணங்கி நல்வாய்ப்பிற்கு விடை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா.
இதனை.